ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
வல்லேனாய் புலவி செய்தி என் நிலங்கமெல்லாம் என்னில் அங்கமெல்லாம் வந்தின்பமெய்த எப்பொழுதும் நினைந்துருகி இருப்பல் நானே. இது ஒரு அழகான பாசுரம். இந்த பாசுரத்திலே பிரணயகலகம் பண்ணிண்டாவது அப்பவும் அழுதுன்னு இருப்பேன் என்று சொல்லுகிறார். இப்ப கிடைக்காம அழற, எப்படி இருந்தாலும் நான் அழ போறேன். அவர் நிச்சயம் வருவர், என்னை விட்டுட்டா போயிடுவர், நிச்சயம் வருவர். அவர் வருவர், அவர் வருவர், அவர் வருவர் அப்படின்னு எதிர்பார்க்கிறாள். வருவாள் என்று தோழியும் எதிர்பார்க்கிறாள். அவர் வருவர்னு தோழி போயிடுறதானே நான் இந்த தோழி அவர் வரும் வரை இவளை விட்டு அகலாம இருப்போம் இருக்கிறாளாம். அவர் வந்த பிறகு இருக்கிற தோழி அசடு. அவர் வந்ததும் கிளம்பிட வேண்டாமோ இந்த தோழி. இந்த தோழிக்கு என்ன லட்சியம்னா அவர் வருவதே லட்சியம். இவள் படுற பாட்டுக்கு அவர் வந்துட்டா தேவையில்லையே, அவர் வந்துட்டா தேவையில்லையே, விட்டுட்டு போ, இப்படியாவது போகட்டும்னு விட்டுட்டு போயிட்டாங்கன்னா இவளுக்கு உயிர் போயிடுமே. உயிர் போச்சுன்னா போகட்டுமே, எனக்கும் நஷ்டம் அவருக்கும் நஷ்டம். இவளுக்கு உயிர் போயிட்டானால் அவர் என்ன பாடுபடுவார்? எனக்கு ஓயாமல் பெருமாளை பத்தியே பேசின்றிருக்கிற இவள் எனக்கு உற்ற தோழி. இவள் போயிட்டானால் எனக்கும் பெருமாளை பத்தி சொல்றவாள் ஒருத்தர் கிடைக்காததுனாலே எனக்கும் நஷ்டம். ஆகினாலே இவளுக்கு கூட இருந்து இவளுக்கு தாரக போஷகமாய் இருக்கிறது பகவன் நாம சங்கீர்த்தனம். அதை செய்து கொண்டே இவள் உயிரை காப்பாற்றின்றிருக்கிற தோழி அவர் வரவரேலும் இருக்கேன் என்று இருந்திருக்கிறாள். அவர் வந்துட்டாரானால் இவள் எவ்வளவு குதூகலமாக அவரை அழைச்சென்று போவாள் அப்படின்னு தோழி இஷ்டப்படுறாள். அதுக்கு இவள் சொல்றா, அவர் வந்தா நாம் பேசவே போறது இல்லை. ஏன்னா அவர் வெறும் முரடு, அவர் மகா முரடு. அந்த முரட்டை கண்டா இவ்வளவு ஆசைப்படுறேன். அவர் என்ன முரட்டுத்தனம் பண்ணினார்? தென்னிலங்கை அரண் சிதறி அவுணன் மாளச் சென்று உலகம் மூன்றடையும் அவருடைய செய்தது.
லங்காப்பட்டணம் பூரா செதறும்படியாக அடிச்சு அவ்வளவு பெரிய யுத்தம் பண்ணார் இல்லை, ஒரே ஒரு பொம்மநாட்டி சீதைக்காக லங்க பூரா அழக அடிச்சார். அந்த சீதைக்கு எவ்வளவு பிரியம் இருந்தா அப்படி செஞ்சிருப்பார். அடுத்தது அவுணன் வாழச் சென்று உலகம் ஊன்றினையும் திரிந்து, இங்க ஒரு கால் வச்சு சத்தியலோகம் வரையிலும் ஒரு கால் வச்சு பூமி பிராட்டிக்கிட்ட எவ்வளவு ஆசை அவருக்கு. அப்படி அளந்தார். ஓர் தேரால் மண் இலங்கு பாரதத்தை மாளவும் தேகை. பாரத யுத்தமே நடத்தினது இவர்தான். சமாதானம் பண்ணி விடுறேன்னு போய் தூது போயிட்டு சண்டையை மூட்டி விட்டுட்டார். பாரத யுத்தத்தையே நடத்தினவர் இவர்தான். ஏன்னா அவரால் சும்மா இருக்க முடியாது, எனக்கு தெரியும். பேசாம படுத்துட்டு இருக்க கூடாது, சும்மா இருக்க மாட்டார். இங்க ஓடுறது அங்க ஓடுறது, இங்க அளக்கிறது இங்க அளக்கிறது, இங்க ஒரு கால் வைக்கிறது, சத்தியலோகத்துல ஒரு கால் வைக்கிறது. பாரத யுத்தம் நடந்தது, இங்க ஒரு யுத்தம் அங்க ஒரு யுத்தம். ராமாயண யுத்தத்தோட நிறுத்தக்கூடாதா? சும்மா சண்டையா, யுகத்துக்கு யுகம் சண்டையா, அவதாரத்துக்கு அவதார சண்டையா? அவர் வரட்டும் இங்க. ஏன்னா இப்படி செஞ்சுருந்தாரானா என்னோட பேசுறதுக்கு அவருக்கு ஏது டயம்? கேட்டா நான் என்ன பண்ணுவேன், வரத்துக்கு ஒழியவே இல்லை என்று சொல்றார். ஒழியாம பண்ணிக்கிறது தானா தானே. எப்போதும் என்னோட இருந்தால் என்ன, அவர் வந்தா நான் படுற பாடு கிட்ட இருந்து பார்த்தா தேவலை, நாம் படுற பாடு கிட்டக இருந்து பார்த்தா தேவலைன்னு நினைச்சாலோ அவர் வந்ததுமே என் பாடு தீர்ந்து போயிடுறது. சந்தோஷமா இருக்கேன், சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு எப்போதும் சந்தோஷமா தானே இருக்கா அப்படின்னு போயிடுறார். ஆனாலும் என்றைக்கோ வர்றது ஒரு நாள், அப்புறம் அழ விடுறது 1000 நாள். அதனால என்ன நாள் 1000 நாளும் நான் அழறேனே, இந்த ஒரு நாளும் நான் அழறேனே, அதனால வந்தது அவர் மேல போய் நாம் விட போறது இல்லை என்று ஒரு திட்டமிட்டுண்டாளா, முகம் கொடுக்கிறது இல்லை. ஏன்னா இவ்வளவு நாள் அழுததுக்கு என்ன ஆச்சு? இப்ப வந்து சமாதானம் என்ன வேண்டிருக்கு? இந்த சமாதானம் எனக்கு வேண்டியது இல்லை. வரையுருவின் மா களிற்றை தோழி என்றன் பொன்னிலங்கு. கிருஷ்ணங்கிறது ஒரு யானை குட்டி. இந்த யானை குட்டியை எங்க பார்க்கலாம் அப்படின்னு கிருஷ்ண கர்ணாமிரத்துல சொன்னார். வேதாந்தத்தினுடைய உச்சியில பார்க்கலாம்.
கிருஷ்ணனை எங்க பார்க்கலாம், அவனை எங்க தேடலாம் அப்படின்னு சொன்னார். அப்போ கோபிகைகளுடைய மார்புல பார்க்கலாம் அப்படிங்கிறார் கிருஷ்ணகர்ணாமிருதத்துல. அதுபோல இந்த பரகால நாயகி அந்த யானை குட்டிய கட்டி போடுறதுக்கு ஒரு தொழு போல என்னுடைய மார்பு இருக்கு, என்னுடைய மார்புல தானே வந்து விழுவார். அந்த சமயமா பார்த்து அவரை கட்டி விடுவேன், அங்கேயே இருக்கட்டும், அவிழ்த்து விட போறது இல்லை. எந்தன் பொன்னிலங்கு முளை கூவட்டில் பூட்டி கொண்டு போகாமை வல்லே நாகாகாய். அவரை போக விட மாட்டேன், அப்புறம் கட்டி போட்டு விடுறேன் நான். இப்படி கட்டி போட்டாலும் அப்புறமா அவர் உன்னோட பேச முடியும்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்ப கரோகரா.